சட்டமன்ற உறுப்பினர் அமுல் கந்தசாமியுடன் இணைந்து ஆனைமலை பகுதியில் அதிமுக வேட்பாளர் கார்த்திகேயன் வாக்கு சேகரித்தார். பொள்ளாச்சி தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் கார்த்திகேயன் வால்பாறை சட்டமன்ற உறுப்பினர் அமுல் கந்தசாமியுடன் இன்று வால்பாறை தொகுதிக்குட்பட்ட ஆனைமலை ஒன்றியத்துக்குட்பட்ட மீனாட்சிபுரம், ஆலங்கடவு, பூச்னாரி, ஆத்துப்பொள்ளாச்சி ஆகிய கிராமங்களுக்கு சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அதிமுக வேட்பாளர் சென்ற இடமெல்லாம் பொதுமக்கள் ஆரத்தி எடுத்து உற்சாகமாக வரவேற்றனர். பின்னர் மக்கள் மத்தியில் பேசிய வேட்பாளர் கார்த்திகேயன், அதிமுக ஆட்சியில் ஏழை பெண்களின் திருமணத்திற்கு கொண்டுவரப்பட்ட தாலிக்கு தங்கம் திட்டம், தொகுப்பு வீடுகள் கட்டித்தரும் திட்டத்தை நிறுத்தி வைத்து திமுக அரசு மக்களை வஞ்சித்து வருவதாகவும், மேலும் நூறு நாள் வேலை திட்டத்தில் சரியான வேலையும் கூலியும் தராமல் கூலி தொழிலாளர்களை திமுக அரசு வஞ்சித்து வருவதாகவும், எனவே இந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவை புறக்கணித்து பாடம் புகட்ட வேண்டும் என்றும் கூறி வாக்கு சேகரித்தார்.
நம்முடைய மாவட்ட செயலர் எஸ் பி வேலுமணி அண்ணன் தந்திருக்காங்க. ஒரு எம்பினா நம்ம எங்கேயோ இருப்பாங்க, அவங்கள போய் பார்க்கணும், கேட்கணும், நம்மளுக்கு வேணுங்கிறதெல்லாம் கேட்கணுங்கிற நிலைமை இல்லாமல் இங்கே பக்கத்தில் மூணே கிலோமீட்டரு, நீங்கள் வந்து பார்க்கலாம், இல்லாட்டா நான் எப்போ இங்கே வர்றவன், நீங்கள் வந்து என்ன வேணாலும் கேட்கலாங்கிற இருக்கிற ஒரு ஆளுக்கு தந்திருக்கிறாங்க. அதுக்கு நான் நீங்கள் ஆதரவு தர்றது கண்டிப்பாக தந்துருவீங்கன்னு தெரியும். அது பத்தாது. உங்களை சேர்ந்தவர்கள் வெளியூர்ல இருக்கிறவங்ககிட்ட எல்லாம் நம்ம பையன், எங்க பையன், நல்ல பையன் சொல்லி எல்லாத்திட்டையும் ஓட்டு கேளுங்க, சொந்தங்களுக்கு சொல்லுங்க, தெரிஞ்சவங்களுக்கு சொல்லுங்க, தைரியமா சொல்லுங்க, என்ன வேணாலும் செஞ்சுக்கலான்னு நிச்சயமாக செய்து தருவேன். அதே போல அதே போல இந்த பூச்சநாடி கிராமத்தை பொறுத்த வரைக்கும் தொண்ணூத்தாறுல இருந்து தொடர்ந்து நம்ம இருந்துட்டு இருக்கிறோம். இந்த பகுதிக்கு வேணுங்கிற அனைத்து தேவைகளையும் செய்து கொடுத்துருக்கோம். இப்ப மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினராக இருக்கிற சக்திவேல் அண்ணாகட்டும், ஒன்றிய குழு உறுப்பினராக இருந்த கணேசன் அண்ணாகட்டும், பூச்சனாரி கிராமத்தை ஒரு தங்க தாம்பாளத்துல வச்சுதான் தாங்கிட்டு இருக்கிறாங்க. அது பர்டிகுலராக நம்ம சக்திவேல் அண்ணன் என்ன ஃபண்டு கிடைச்சாலும் பாதி பூச்சனாரிக்கு போட்டு மிச்சத்தை தான் மற்ற பக்கம் தந்துட்டு இருக்கிறாங்க. தாலிக்கு தங்கமும், இன்னைக்கு தாலி ஒரு பவுன் ஐம்பதாயிரம் ரூபாய் விற்கிது, ஒரு பவுனுக்கு தங்கமும் ஐம்பதாயிரம் ரூபாய் பணமும் தந்தாங்க. அது இருந்தால் ஓரளவுக்கு நம்ம கல்யாணத்தை முடிச்சிடலாங்கிற ஒரு ஒரு அருமையான திட்டம் செயல்படுத்திட்டு இருந்தாங்க. இந்த திமுக அரசு வந்த பிறகு அதை நிறுத்தி விட்டது.